நமச்சிவாய். august madha rasi palan. இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், அஸ்தங்கமாகக்கூடாது, அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது, செவ்வாயோட சேர்றது, இந்த மாதிரி சூரியன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் 15 தேதி கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம், நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, பாலம் உடைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது தான் விபத்து, அல்லது செவ்வாய் ராகு விபத்து. அப்போது விபத்துக்கள் இனி குறையும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, நான் கீழே விழுந்துட்ட சாமி, வண்டியில் போனேன், அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு, ஸோ காரில் அடிபட்டுடுச்சு, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம். அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, வேலை போயிடுச்சு சாமி, வேலை தேடுறேன் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம். தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி? சரி, அவர் அப்படி தான் இருப்பார். மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரலையுமே கூட அவர் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த 5 மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? உயிர் வாழாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா? உயிர் வாழ்ந்தாகணுமே. அப்போ இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன சொல்யூஷன்? சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க.
அல்லது தொழிலை நடத்தலாமா, விட்டுட்டு ஓடி போயிடலாமா, இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க அப்படின்னாக்கா, இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை. சனி வக்ரம் நல்லா இல்லை, சூரியன் கேதுவோட தொடர்பு. ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இதை சூரிய கிரகணம்னா கேது தான் சூரியனை மறைக்கும். அப்போ பாருங்கள், அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு. கன்னியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை. அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி, அப்புறம் ஆதிலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கும்பத்துக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அற்புதமான இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் அமைஞ்சிட்டார்னு வச்சுக்கோங்க, அதுவும் நல்லா சுபஸ்தானத்தில் இந்த மாதிரி 5ஆம் பாவத்தில் போய் அமைஞ்சிட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த கும்பராசி அன்பர்களை கையிலேயே பிடிக்க முடியாது. மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பினஸ் அதிகரிக்கும், அதிகமான முறையெல்லாம் மன மகிழ்ச்சியாக இருக்கும். எது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அது அதிகமாக நடக்கும். அதோடு மட்டுமல்ல, வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு செல்வது, அல்லது கணவனோடு மனைவி, கணவன் மனைவி சேர்ந்து வெளியில் போகிறது, கோவிலுக்கு போகிறது, வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் குரு சுக்கிரன் வந்து அவ்வளோ அபரிமிதமான ஒரு நல்ல யோகம், சுபத்துவமான கிரக சேர்க்கை.
அவ்வளோ சீக்கிரம் இந்த கிரக அமைப்பு அமைஞ்சிடாது. அப்படி அமையும் போது ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு அது சுபஸ்தானத்தில் வந்து அமையாது. ஆனால் பாருங்க கும்பராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் அற்புதமான முறையில் குரு சுக்கிரன் புதனுடைய வீட்டில் சேர்க்கை. இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் இனி அப்புறம் ஒரு 18 மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் அஞ்சாம் இடத்துக்கு வருமானு தெரியாது. அப்போ 12 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு அமையும். அப்போ நான் இப்படி கூட சொல்கிறேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களை, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் மடாதிபதிகளாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களானாலும் கலைத்துறை சினிமா துறையை சார்ந்தவர்களாக கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல்டன் பீரியடாக அமையப்போகுது. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மகாலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம். ஒரு பெண் உங்களுக்கு கன்னி பெண்ணாக இருக்காங்க, திருமணமே நடக்கலை, நிச்சயமாக அவங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் அமைஞ்சிரும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், குறிப்பாக காதல் திருமணங்கள், குருவும் சுக்கிரனும் சுகபோகம் அதிகம், காதல் திருமணங்கள் இவையெல்லாமும் அங்கே நடப்பதற்கான சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வயசான காலத்தில் வரக்கூடிய அந்த வயதான வயோதிக திருமணங்கள் அதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். கல்யாணம் ஆகி 6 வயசு 6 வருஷமாகுது சாமி, 8 வருஷமாகுது, சில இடங்களில் 16 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததெல்லாம் உண்டு. இருக்காங்க, இப்பயும் நம்மகிட்ட இருக்காங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷமாகுது, 3 வருஷமாகுது, இன்னும் குழந்தை இல்லை. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. சரி, அது ட்ரீட்மெண்ட்டாக கூட நீங்கள் இருக்கலாம், கணவன் மனைவி. இந்த ட்ரீட்மெண்ட்டில் என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4000 ரூபா 5000 ரூபா ஒரு கொடுத்து நம்மகிட்ட ஒரு பூஜை பண்ணிட்டாங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி இருக்கே சொல்லி மாளாது. நடக்க வேலை சாமி, நடக்க வேலை சாமின்னு உயிரை வாங்கிடுவாங்க. 4 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், லட்ச லட்சமாக கொண்டு போய் கொடுத்துட்டு படுக்க வச்சு உடம்பு பூரா ஊசியை போட்டு கடைசியில் சக்ஸஸ் ஆகலை, வெற்றி பெறலை அப்படின்னு நான் பொண்ணு வீட்டுக்கு வந்து 2 நாள் அழுதுட்டு இருக்கும். 3ஆம் நாள்லேருந்து வேலையை பார்க்கும்.
ஆமாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டு பொறுத்தவரையிலும் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ போனால் நமக்கு அது கேட்ச் ஆகும், எப்போ நடக்கும். நீங்கள் 4 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நீங்கள் அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 2000 ரூபா கொடுத்து உனக்கு கால நேரத்தை பாரு. காலமும் நேரமும் நமக்கு அனுகூலமாக இருக்கா? இப்போ போய் பணம் கட்டினா நம்ம ஏமாறாமல் இருப்போமா? கால நேரம் நமக்கு உதவி செய்யுதா? நேரங்காலம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதா? இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படி ஒரு நல்ல நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம். அன்பு தம்பதிகளே, கணவன் மனைவி பெற்றோர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஐவிஎஃப்க்கான மாதமாக, அது ட்ரீட்மெண்ட்டுக்கான மாதமாக அமைகிறது. அப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, உங்கள் 2 பேர் ஜாதகமும் முக்கியம், அதான் விஷயம். கணவன் மனைவி குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் ஒருத்தரை மட்டும் நம்ம கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாது. அதெல்லாம் அந்த காலம், வெறும் பெண்ணை மட்டுமே குறை சொல்லியிருந்தாங்க. இப்போலாம் சயின்ஸ் வந்து போச்சு, அறிவியல் வளர்ந்து போச்சு. அவ கணவன் மனைவி இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி அது. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக திருமணம் சொல்லிட்டோம், குழந்தை பாக்கியம் சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, பண தட்டுப்பாடுகள் நீங்கும், ஃபண்டு டிமாண்ட் அது வந்து குறையும். மெயினாக குடும்பத்தில் ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கேட்ட இடத்துல பணங்காசுகள் வந்து சேரும். ஒரு லோன் கேட்குறீங்க, இல்லை ஒரு கைமாத்தா ஒரு பணம் கேட்குறீங்க, அன்ஆத்தரைஸ்டாக கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து ஃபண்டு டிமாண்ட் இருக்குமே ஆனால் கேட்ட இடங்களில் பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு சுக்கிரன் வந்து நல்ல பண வரவு, தன வரவு, வருமானம் அதிகரிக்கும். 2-3 வழியில பண வரவு, தனவரவு இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். அதே போல எனதருமை கும்பராசி அன்பர்களே, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல சார், அல்லது வந்து ரொம்ப நெருக்கிறாங்க, அதிகாரம் செய்வது, பணம் காசு கொடுத்து கடன் வாங்கினவங்க, கடன் கொடுத்தவங்க வந்து ரொம்ப நெருக்கிறது, அசிங்கப்படுத்துறது, கத்துறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அதிகாரம் பண்ணுவது, மிரட்டுறது, இந்த மாதிரியான கடன் என்னால் கட்ட முடியல சாமி ஒரு பயமாக இருக்கிறது. இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் கடன் பிரச்சனை இருக்காது, கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் சார். அதே போலத்தான் வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையும்.
வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, அல்லது இடம் வாங்குவது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்வது போன்ற நல்ல விசேஷங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. எனதருமை கும்பராசி அன்பர்களே, வீடு யோகம், சொந்த வீடு யோகம் அமைகிறது. இடமாற்றங்கள் அமையும். கும்பராசிக்கு இடமாற்றத்துக்கான காலம். அது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம். இடமாற்றங்கள், ஊர் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும், புதிய வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அதெல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய ப்ராப்ளம் இருக்குது சாமி ஜாபில், இல்லைன்னா ஒரு பிரச்சனை இருக்குது சாமி, இந்த பிரச்சனை தீர்ந்தாதான் நான் போய் வேலைக்கே ஜாயின் பண்ண முடியும், ஒரு கேஸ் இருக்குது, ரொம்ப வழக்கு இருக்குது. ஸோ அந்த சட்ட சிக்கல்களோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனைகளோ இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நீங்கள் வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போனால் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். டைம் அவுட் ஆகுது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.